Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 3/10/2025 வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் 17ஆம் நாள், ஏகாதசி திதி இன்று மாலை 6:33 வரை. திருவோணம் நட்சத்திரம் காலை 9:34 வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செயல்படக்கூடிய செயல்களை செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய இனிய உன்னத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 7ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய உற்சாகமான நாளாக இந்த நாள் அமையும். ரொம்பவே கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. ஏழாம் பாவகத்தினுடைய அத்தனை நற்பலன்களும் வயதிற்கேற்றாற் போல கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கல்யாணம், பெண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியல, பையனுக்கு கல்யாணம் பண்ண முடியல, தனக்கே இன்னும் கல்யாணம் ஆகாத ஒரு இளைய பருவத்தினராக இருக்கிறார், வீட்டில் ஒரு மங்கள காரியங்கள் நடக்கலை, இந்த மாதிரியான இதுவரைக்கும் ஒரு 6 மாதமாக எதுவுமே சரியாக நடக்காத சூழ்நிலைகளில் இருந்து வந்த அனைவருக்குமே குடும்பமாக இருக்கட்டும், சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், வேலை தொழில் அமைப்புகள் எல்லாத்துலேயுமே தெளிவான நல்லவைகள் நடக்கக்கூடிய, வீட்டில் மங்கள விஷயங்கள் நடப்பதற்கான அத்தனை அம்சங்களும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஒரு 4 பேர் விளையாட்டு போல ஒன்று பேசி சும்மா ஒரு 10,000 10,000 போட்டு இந்த தொழிலை ஆரம்பிக்கலாமேன்ற மாதிரியான ஒரு சிறிதாக ஒரு தொழிலை ஆரம்பித்து அது ஆலமரம் போல பெரிய வகையாக பல்கி பெருகக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் எல்லாம் பலிக்கக்கூடிய நல்ல நாள் மேஷத்திற்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வேலையே போனா கூட கவலை இல்லைங்க, நல்ல வேலை கிடைக்கும் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது எதிர்ப்புகள் விலக வேண்டும் என்பதும் ஒரு விதி. இதுவரைக்குமே உங்களுடைய திறமையை பார்த்துட்டு கொஞ்சம் பொறாமையினால நீங்க என்ன பண்ணாலும் எதிர்த்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. சிலர் இன்றைக்கு உங்களை பார்த்து இவர்கிட்ட எதிர்த்து நம்ம வேலையே வச்சுக்க முடியாதியா, பேசாது நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவர் வேலையை அவரை பார்க்கட்டும் என்கின்ற மாதிரியாக உங்களை விட்டு ஒதுங்கி போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது.
கடன் தொல்லைகள் தீரக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். கடன் தீரணும்னா வருமானம் வரணும் இல்லையா? ஆக ஓரளவிற்கு சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய நிலைகள், அதற்கான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 50-60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள், எந்த மருத்துவத்தை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றதுல ஒரு தெளிவுகள் பிறக்கக்கூடிய, சித்த மருத்துவம் பார்க்கலாமா ஆயுர்வேதம் பார்க்கலாமா என்கின்றதுல ஒரு தெளிவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளால கொஞ்சம் கடன் வரக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு மன நிறைவும் கண்டிப்பாக இருக்கும். புள்ள வந்து நம்ம தகுதிக்கு மீறி படிக்க ஆசைப்படுறாரு, இந்த காலேஜில் தான் சேரணும், அந்த காலேஜில் தான் சேரணும், இந்த படிப்பைத்தான் படிக்கணும், இவ்வளவு ஃபீஸ் கட்டுங்க, அவ்வளவு ஃபீஸ் கட்டுங்க, இந்த ஹாஸ்டலில் தான் தங்கியிருப்பேன், நீங்கள் உங்கள் காலத்தில் கஷ்டப்பட்டீங்கன்னா நான் ஏன் கஷ்டப்படணும், நான் அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இல்லை, நீங்கள் எனக்கு செலவு பண்ணியே ஆகணுன்ற மாதிரி உரிமையாக பிள்ளைகள் பேசக்கூடியதை ரசிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிர்காலமே அவர்களுக்காகத்தானே, இன்றைக்கு இவ்வளோ தூரம் நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்படுறது நம்ம பிள்ளைங்களை நல்லா வச்சுக்கிறதுக்காகத்தானே என்கின்ற மாதிரியாக கணவனும் மனைவியும் யோசிக்கக்கூடிய நாளாக, பிள்ளையின் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைஞர்களுக்கு எது வேலை எது தொழில் என்பதில் ஒரு தெளிவான முடிவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக சிலருக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள், தெற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் இப்போது 4ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய ஜீவன வீட்டையே பார்க்கிறார். கிட்டத்தட்ட 9ஆம் அதிபதியின் பார்வையில் தர்ம கர்மாதிபதி யோகமும் இருக்குது. தொழில்துறை முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இந்த தொழிலை பண்ணலாமா அந்த தொழிலை பண்ணலாமான்ற ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையில கூட வேலை மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, வேலையில ஒரு நிரந்தரமான ஒரு ப்ரொமோஷன் மாதிரியான சம்பள உயர்வு மாதிரியான இந்த இடத்துல இவ்வளவு நாள் வேலை செஞ்சோம் அதற்கான ரெகக்னேஷன் கிடைக்கலையே என்ற எண்ணங்கள்ல இருந்தவர்களுக்கு அதற்கான அங்கீகார அமைப்புகள்லாம் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குதுங்க. குறிப்பாக செவ்வாய் சார்ந்த கட்டிடம் சார்ந்த சிகப்பு நிறம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பூமி சார்ந்த தொழிலை செய்பவர்கள் எல்லாருக்குமே நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு கட்ட ஆரம்பிச்சு பாதியில நிறுத்தி வந்தவர்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை தீரக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கிவிடலாம் என்கின்றதுல ஒரு தெளிவான எண்ணங்கள், வீடு மாறக்கூடிய அமைப்புகள், சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு போகக்கூடிய அமைப்பு, வாடகை வீட்டிலிருந்து ஒத்திக்கு போகக்கூடிய அமைப்பு, ஒத்திக்கு இருப்பவர்கள் வீட்டையே வாங்கிவிடலாம் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்து தன்னுடைய பாக்கிய வீட்டையே பார்க்கக்கூடிய தைரிய வீரியங்கள் அதிகமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கின்ற நாடுகள்லேயே இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு விஷயத்துல ஒருத்தரை பத்தி பேசுறதுக்காக, ஒருவரிடம் பேசுவதற்காகவோ ஒருவரிடம் ஒரு முடிவை செயல்படுத்துவதற்காகவோ இதுவரைக்கும் இருந்து வந்த தயக்கமெல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான மருத்துவம் பலிக்கக்கூடிய தன்மை, புத்திரபாக்கியம் எப்போது எப்படி கிடைக்கும் என்பதில் ஒரு தெளிவான முடிவுகள் போன்றவைகள், மருத்துவர்களுடைய அறிமுகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு நன்மைகள் இருக்கும். அப்பா இது வரைக்கும் அனுமதி கொடுக்க மாட்டார்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கு தலைகீழ் திருப்பமாக தந்தையிடமிருந்து நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. இளைய சகோதர மேன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு இருக்கு. தம்பி தங்கைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு ஒன்றுமில்லை, அவர்கள் நன்றாக இருப்பார்கள், அவர்களுடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும் என்கின்ற தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு தன வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார். 8, 10ஆம் இடங்கள் இன்றைக்கு தொடர்பு கொள்வதனால தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. யாரெல்லாம் தொழிலுக்கு நஷ்டத்தை கொண்டு பண்ணுவாங்களோ, யாரெல்லாம் தொழிலில் விரோதிங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அப்படியே தலைகீழ் திருப்பமாக மாறி விரோதி நண்பனாகிறது, நண்பன் விரோதியாகிறது மாதிரியான மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு சிலருக்கு இன்றைக்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் வரும். இன்னைக்கு வாங்க கடனை கொடுத்துறேன்னு சொன்னவங்களுக்கு நேற்றே அப்படியே எடுத்து வச்சிருக்கிறாங்க அந்த பாருங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய தன்மைகள். இந்த பலன் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கக்கூடிய தன்மை, பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, அண்ணன் அக்காள்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாக இல்லையே நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான தீர்வுகளை நீங்களே செய்யக்கூடிய அமைப்பு என நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக, சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வருமானம் வரக்கூடிய வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த தொழில் பண்ணலாமா, அந்த தொழில் பண்ணலாமா, இந்த வியாபாரம் பண்ணலாமான்றதுல ஒரு தெளிவுகள், தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருந்து 7ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல நாள். கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்ன கொஞ்சம் கோபதாபங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கணவனுக்கிட்ட மனைவி கிட்ட இல்லை, வெளியிடங்கள்ல கொஞ்சம் கோவப்படுவீங்க. குறிப்பாக கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி என்று கொஞ்சம் முரட்டுத்தனத்தை காட்டக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வீட்டில் ஒரு மாதிரியாகவும் தொழிலிடங்களில் ஒரு மாதிரியாகவும் ஒரு டபுள் ஆக்ட் போட்ட மாதிரி இன்னைக்கு அப்படியே துளாராசிக்காரர்கள் இருப்பீர்கள். வீட்டில் கொஞ்சம் காலையில் சந்தோஷமாக எந்தெந்த விஷயத்தை எப்படி எப்படி பண்ணலாம்னு கிளம்பி போனால் இந்த மாதிரியான இடங்கள்ல இவங்க டார்ச்சர் பண்ணுறாங்களேன்ற மாதிரியாக இரட்டை மனநிலைமை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
ஆனாலும் மத்தியானம் 2 மணிக்கு பிறகு சற்று கொஞ்சம் கோபங்கள் தணியக்கூடிய அளவிற்கு சில சம்பவங்கள் நடந்து ஒரு கூலான மனநிலைமைக்கு அப்படியே துலாம் ராசிக்காரர்கள் வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகளும் இப்போது உண்டு. குறிப்பாக தெற்கு திசை சார்ந்த விஷயங்கள், குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடன் அனுப்ப போக முடியல என்கின்ற மாதிரியாக குலதெய்வ தரிசனம் எப்போது கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளேயே குலதெய்வத்தை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல நாளுங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியும் ராசிநாதனுமான செவ்வாய் இப்போது 12ஆம் இடத்துல மறைஞ்சு குருவின் பார்வையில் இருக்கிறார். 6ஆம் பாவகம் இன்னைக்கு வலிமையாக இருக்கிறது. ஏதாவது ஒரு சுப கடன்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாடு வெளிமாநிலம் போறதற்காக, தூர இடங்களுக்கு ஒரு பொருளை அனுப்புறதுக்காக நம்ம கையில் இருக்கிற பணம் பத்தாதுன்ட்டு இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு பூமி அல்லது வீடு வாங்குவதற்காக சுபமாக ஏதாவது ஒரு தேவைக்காக நல்ல கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. இந்த வீட்டை இப்பவே வாங்கிடலாம், அந்த பிளாட்டை இப்பவே வாங்கிடலாம், கையில காசு கிடையாது, இருந்தாலும் அவர்கிட்ட வாங்கலாம், இவர்கிட்ட வாங்கலாம், அண்ணங்கிட்ட கேட்கலாம், அக்கா கிட்ட கேட்கலாம், தம்பி தங்கச்சி கிட்ட கேட்கலாம் என்கின்ற மாதிரியாக செவ்வாயுடைய காரகத்துவத்திலேயே ஒரு பொருள் அமைந்து அதனுடைய காரகத்துவத்திலேயே கடனும் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்றைக்கு இல்லை, இன்னும் ஒரு மாதம் 1.5 மாத காலத்திற்குள்ள இந்த பலன் நடந்து அப்படியே ஒரு பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் கடன் வாங்கியாவது இதை வாங்கிட்டோமே, கடன் அடைச்சிடலாம் என்கின்ற மாதிரியான ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கிழக்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள், நியூசிலாந்து போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களிடமிருந்து பண வரவுகள் அல்லது ஏதேனும் நல்ல தகவல்கள், செய்திகள் வரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைய நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானாதிபதி என்ற செவ்வாய் இப்போது 11ஆம் இடத்தில் லாபத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். எல்லா அமைப்புகளும் நிறைவாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தீர்வு தெளிவு வந்துருச்சுங்கன்ற மாதிரியாக உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருந்து அதை வெளியிலும் காட்டக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. போட்டிகளில் வெற்றிகள் கிடைக்குங்க. யார் யாரெல்லாம் உங்களை எதிரிகளாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தோல்வி கிடைக்குமே தவிர தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது தோல்விகள் கண்டிப்பாக இல்லை. பெரும்பாலான கிரகங்கள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கின்றன. 9, 10, 11ஆம் பாவங்கள் நல்ல நிறைவாக இருப்பது, ராசியை ராசிநாதனாகிய குரு பகவான் பார்த்து கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. இன்னும் சிறிது நாட்கள் இதுக்கடுத்து நடக்கக்கூடிய அந்த அதிசார அமைப்புல குரு பகவான் உச்சம் என்கின்ற ஒரு நிலையை கூட அடைய போறார். அதுவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆக எல்லா நிலைகள்லையும் மனதிற்குள் என்ன நினைத்திருக்கிறீர்களோ அவைகள் வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பு, வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இன்னும் அதிகமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்து செவ்வாய் குரு பார்வையோடு இருக்கிறார். 10இல் செவ்வாய் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய யோக பலனாக நம்முடைய மூல கிரந்தங்கள் எல்லாத்திலையும் ஒருமித்த அமைப்போடு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அமைப்பு இப்போது அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் ஸ்டாண்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இது வரைக்கும் ஸ்டெபிலிட்டியே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, ஏற்ற இறக்கமாகவே இருக்குதுங்க. ஒரு நாள் நல்லா இருக்கு, ஒரு நாள் நல்லா இல்லை. வியாபாரத்தில் இவர் வரல, அவர் வரல, உதவியாளர் கிடைக்க மாட்டேன்றாரு, நல்ல வேலைக்காரங்க கிடைக்க மாட்டேன்றாங்க, நான் மட்டும் எத்தனை நாள் தாங்க கஷ்டப்படும், ஒரு கை தட்டினா ஓசை இருக்கிறதே இல்லையே, ரெண்டு கை தட்டினா தானங்க ஓசையே வருது என்கின்ற மாதிரியாக தனக்குத்தானே தன்னுடைய விஷயங்கள் சரியாக இல்லையே என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தொழில்துறை, வியாபாரத்துறை, விவசாயம், எந்த துறை சார்ந்த அமைப்பில் இருக்கிறீங்களோ அதில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் ஸ்கூல் நடத்துகிறேன், டே கேர் நடத்துகிறேன், பேபி கேர் நடத்துகிறேன், இந்த மாதிரியானவர்கள் எல்லோருக்குமே, அல்லது இந்த கோச்சிங் சென்டர்னு சொல்கிறோம் இல்லையா, இது போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு இன்று முதல் லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 9ஆம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாள். எல்லா நிலைமைகளையும் இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் படிப்படியாக விலகும் என்பதை மனசு உணரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போது அதிகமான ஈடுபாடுகள் வரும். ஒரு நிலையில முருகனை போய் பார்த்து கும்பிட்டுட்டு வந்துடலாம், மலை மேல் இருக்க குன்றின் மேல் இருக்கக்கூடிய கோமகனாகிய முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பூரணமாக கிடைக்கும் என்பதை மனம் உணரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஆன்மீக பெரியார்களுடைய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்போல இன்றைக்கு உண்டு. யாராவது ஒரு சித்தருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அவர் மூலமான சில தொடர்புகள், கான்டாக்டுகள் கிடைச்சு அதன் மூலமாக வியாபாரம், தொழில் போன்றவைகள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிமாநிலம்னு சொல்லப்படக்கூடிய வட மாநிலங்கள், ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், இந்த மாதிரியான ஒரு மாநிலங்களுக்கு போவது, அந்த மாநிலங்களிலிருந்து சில தொழில் தொடர்புகள் இன்றைக்கு உருவாவது என்பது போன்ற ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான செவ்வாய் 8இல் மறைந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கின்ற எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த இடத்துல இருந்து காசு போய் மாட்டிக்கிச்சு, இந்த இடத்துல இருந்து காசு திரும்பவே வராது, தேவையில்லாமல் இந்த இடத்துல ஏமாந்துட்டோம், இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை அப்படியே யோசிச்சுக்கிட்டு இது எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க. இப்போ இறைவன் இருக்கிறான், பரம்பொருள் இருக்கிறார், எல்லாவற்றிலும் நீங்கள் தப்பு செய்யலை, அதனால உங்களுக்கு அந்த பணமோ அந்த விஷயமோ திரும்ப வரும் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஜன்ம சனியையும் மீறி செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் என்பதால் குடும்ப அமைப்பில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலைமை, வியாபாரம் தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோடு இருந்து வந்த அமைப்பு, காசை கண்ணாலேயே பார்க்க முடியலேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, இனிமேல் நன்றாக இருப்போம் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயரை கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கோழை வீரனாகிறதும் ஒரு ஏழை பணக்காரனாகிறதும் எப்பங்க நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். இந்த விஷயங்கள் ஜாதகத்துடைய உயர்நிலையமும் அந்த உயர்நிலையை நடத்தி காட்டக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் சம்பந்தப்பட்டது. உண்மையை சொல்லப்போனால் நீங்க எதிரெதிர் நிலையை கேட்குறீங்க. கோழை வீரன் என்பது 0விலிருந்து ஒருத்தர் 100 மார்க்குக்காக மாறுறது. ஏழை பணக்காரனாகிறதும் அப்படித்தான். முன்னால் ஒருத்தர் ஒரு மாதிரியா இருந்தாருங்க, இப்போ ஒரு மாதிரியா இருக்கிறாருங்க. இதை இப்படி சொல்லுவோமா? அன்னைக்கெல்லாம் சைக்கிளில் தாங்க போய்கிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு திரும்பி பார்த்தா பென்ஸ் காரில் போறாருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது வந்து ஒருவர் ஏழை பணக்காரனாகிறான்னு வச்சுக்கலாம். முன்னெல்லாம் அவர் இப்படி இல்லைங்க, இன்னைக்கு என்னன்னா தைரியமா பேசுறாரு அப்படின்ற மாதிரியாக இருக்குது. அப்படின்னா இவைகள் அனைத்தும் தசாபுக்தி சம்பந்தப்பட்டவைகள் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். எவர் ஒருவருக்கு இந்த 6, 8 சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பாபத்துவமான அமைப்புகள் நடக்கும் பொழுது ஒரு நல்லவராக வீரனாக இருந்தாலும் கூட நடக்கின்ற சம்பவங்களை பார்த்து தானே கோழையாகி போய் வாய் மூடி மௌனியாக போகக்கூடிய அமைப்புகள் நடக்கும். இதைத்தான் நம்ம கெட்ட நேரம் வந்துருச்சுன்றோம். கெட்ட நேரம் வந்துருச்சுப்பா, கொஞ்சம் கம்னு இருப்பா, என்னென்ன விஷயங்களை செய்கிறான்றதை கொஞ்சம் பார்த்து செய்ப்பா அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த 6, 8 மற்றும் அட்டமாதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லுவோம். அல்லது எந்த ஒரு கிரக திசை நடந்தாலும் அந்த கிரகம் செவ்வாய் சனி ராகுவோடு சேர்ந்து பாபத்துவ அமைப்புகள் இருக்கும் பொழுது 6, 8, 12ஆம் பாவங்கள் இருக்கும்போது அந்த நேரத்தின் தாக்கம் நமக்கு நன்றாக தெரிவதால் நம்ம அடக்கி வாசிக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம கோழையாகி விடுகிறோம் என்பதுதான் உண்மை. அதே மாற்றங்கள் வரும்போது காலம்தானே மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அப்படியே வேறு விதமான 5, 9 போன்ற சுபத்துவ தசைகளுடைய தசாபுக்தி அமைப்புகள் நடக்கும்போது நம்ம அறியாமையே நன்மைகள் நடக்கின்றன. அப்போது நம்ம அறியாமலே ஒரு பெரிய ஒரு தெளிச்சி, புத்துணர்ச்சி, வீரம் போன்ற உணர்வுகள்லாம் வந்துடுது இல்லையா? அப்போ ஒரு கோழை அப்படியே கோழையாவது என்பது பாபத்துவமான தசைகள் நடக்கும்போது கோழையாகி விடுகிறார். சுபத்துவமான தசா அமைப்புகள் நடக்கும்போது அவரை அறியாமலே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வந்து அவர் வீரனாகிறார் என்பதுதான் உண்மை. ஏழை பணக்காரராவது இப்படித்தாங்க. ஒரு கஷ்ட நஷ்டம் வருதுன்றாலே பாபத்துவமான திசையில் தானே. அட்டமாதிபதி திசைன்னு வச்சுக்குவோம். கடகலக்கணத்திற்கு 8 கூடிய சனி 8ஆம் இடத்திலேயே இருக்கிறார். அங்கே அவர் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார், செவ்வாயுடைய பார்வையில் இருக்கிறார், அல்லது ராசிநாதனே ஏதாவது ஒரு பலவீனமான அமைப்பில் இருக்கிறார்னா சனி திசையில ஒரு 8.5 வருஷம் 9.5 வருஷம் பாதி சரி பாதியாக 8ஆம் இடத்து பலனை செய்து அவரை கடுமையான ஏழையாக்கும் என்பது தானே உண்மை. சனி ஏழ்மை அமைப்பை கொடுக்கறதுக்கு தானே கடகலக்கணத்திற்கு அவர் இருக்கிறார். இதையே சிம்ம லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் கடன்காரன் ஆக்குவார்.
எவர் ஒருவர் கடன்காரனாக சமாளிக்க முடியாமல் இருக்கிறாரோ அவர் ஏழையாகத்தானே இருக்கிறார், கடனை திருப்பி கொடுக்க முடியாத நிலைமையில தானே இருக்கிறார். அதே நேரத்தில் சுபர்களுடைய மாற்றங்கள் அப்படியே வந்து விடுகின்ற போது அதே கடகலக்கணத்திற்கு வேறு மாதிரியான நல்ல செவ்வாயுடைய தசையோ அல்லது குருவினுடைய தசையோ அல்லது சூரிய சந்திரனுடைய தசையோ வரும் பொழுது அப்படியே அந்த ஏழை, அந்த கடன்காரனாக இருக்கக்கூடியவர் பணக்காரனாக மாறக்கூடிய அமைப்புகள் வந்து விடுகின்றன. லக்னம் லக்னாதிபதியுடைய தன்மையை அடுத்து அந்த பணத்தின் தன்மை எவ்வளவு தூரம் இருக்கும், லட்சங்கள் கிடைக்குமா, ஆயிரங்கள் கிடைக்குமா, கோடிகள் கிடைக்குமா என்பதையும் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆக ஒரு தலைகீழ் மாற்றம் நடக்க வேண்டுமெனில் அந்த இடத்துல ஜாதகம் உயர்நிலை அமைப்பை கொண்டதாக இருந்து அந்த தலைகீழ் மாற்றத்தை தரக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக வர வேண்டும். முன்னர் அவர் ஏழையாக இருந்தார், பாபத்துவமான 6, 8 தசாபுக்தி அமைப்புகள் அவருக்கு நடந்தன. பின்னர் அவர் பணக்காரன் ஆகினார். பணக்காரன் ஆகக்கூடிய 2, 9, 11 அதிபதிகளுடைய தசை மாற்றம் நடந்து விட்டது. ஆகவே ஏழை பணக்காரனாகிவிட்டார் என்பதுதான் இதற்கான ஜோதிட விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.